சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to In-Laws Samayal.
Hi.
வணக்கம். ஆத்தி, இதை சொல்றது பெருசா இருக்கும் போல இருக்கு. மருமகளே நீயே சொல்லிடுமா.
இப்போ நிறைய பேருக்கு வந்து மீன் எப்படி க்ளீன் பண்றதுங்கிறது தெரியாது. மார்க்கெட்ல இருந்து ஒரு சில பேர் க்ளீன் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. இல்ல வீட்டுக்கு வந்து அதை க்ளீன் பண்ண தெரியாம நிறைய பேர் மீன் வாங்குறதே தவிர்த்துருவாங்க. இப்போ சொன்ன புதுசா வந்து சமைக்க கத்துக்கிறவங்க, இல்ல ஹாஸ்டல்ல வந்து கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அதை க்ளீன் பண்ண தெரியாது. அந்த மாதிரி க்ளீன் பண்ண தெரியாதவங்களுக்கு வந்து இந்த மீனை எப்படி க்ளீன் பண்றதுங்கிறத எங்க அத்தை சொல்லி தருவாங்க.
இதுதாங்க அந்த சாலை மீன். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மீன் விலை கம்மின்னு யாரும் வாங்க மாட்டாங்க. ரொம்ப சென்ட் இந்த மீன், இரும்பு சத்துன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் அடிக்கடி இது வாங்குவேன். இந்த மீன் வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸி. எப்படி சிஸ்ஸர் வச்சு தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன், பார்த்துக்கலாம். நம்ம இந்த சைடில் முதுகு முள் இருக்குல்ல, இதை நம்ம வந்து இப்படி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அப்புறம் சின்னதாக ஒரு கத்தி வச்சுக்கணும். நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மாதிரி இந்த ஸ்லாம்பெல்லாம், இந்த செதில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செதிலெல்லாம் நம்ம இப்படி கத்தி வச்சு சுரண்டிடணும். ரொம்ப ஈஸி தான் இது. இந்த மீன் இல்லை, எந்த மீனுமே நம்ம இதே மாதிரி க்ளீன் பண்ணிடலாங்க. வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறணும். பாருங்கள், இப்போ ரொம்ப ஸ்லாம்பெல்லாம் ரொம்ப சுத்தமாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம இந்த வாழை கட் பண்ணிக்குவோம். சிசர் வச்சு கட் பண்ணிக்கிட்டு இந்த தலை இருக்கு இல்லையா, இந்த தலையை எப்படி கை வச்சு கிள்ளிடணும். கிள்ளி போட்டுட்டு இந்த இடத்த நம்ம கட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க. நம்ம சிசர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த குடலை எப்படி எடுத்துடணும். அப்புறம் மொத்தமாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இவ்வளோ தான் க்ளீன் பண்ணணும். நம்ம ஸ்லாம்பெல்லாம் நல்லா சுரண்டிடணும்.
அந்த பக்கம் வெட்டுங்க அப்பா.
வெட்டுறேன்டாம்மா.
தூக்கி காட்டுற அப்பா
அப்பப்போ இப்படி தண்ணியில் நனைச்சிக்கிறணும். அவ்வளோதாங்க. இந்த வால் பகுதியை சிசர் வச்சு கட் பண்ணிடணும். ஒரு கத்தியில் தான் கட் பண்ணுவாங்க. தலையை நம்ம இந்த மாதிரி கிள்ளிட்டு நம்ம அழுக்கெல்லாம் அங்கே போட்டுடலாம்.
பார்த்தவங்க கை வெட்டுக்கிறேன்.
பார்த்தீங்களா?
மீனெல்லாம் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ண மாட்டேன்.
இந்த மாதிரி நம்ம எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்குவோம்.
இது சால மீனுங்கிறதுனால இப்படியா? இல்ல நான் எல்லா மீனும் இதே மாரி கிளீன் பண்ணலாமா அத?
சங்கரா மீன் க்ளீன் பண்ணலாம்.
ஆ.
சங்கரா மீன், அப்புறம் வாவல் மீன்,
வெட்டரை மீன் கிளீன் பண்ணலாம்.
ம்.
இந்த வெள்ளைக்கிழங்கா மீன், அது மாதிரி மீனெல்லாம் கொஞ்சம் இந்த சைஸு
<laughs> ஆ.
வெட்டரை மீன் கிளீன் பண்ணலாம்.
சின்ன மீனெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும்.
ம்.
வெட்டுற மீன் இருக்குல்ல, அதை கூட
ரொம்ப பெரிய மீன்கள் வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியாது.
தூக்கு
ஆ, ஆ.
அது வந்து மார்க்கெட்லேயே நம்ம கட் பண்ணி வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம்.
இருக்க மாட்டேன்.
இப்போ இந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் இன்னொரு தடவை சொல்லித்தரேன் உங்களுக்கு.
ம்.
ஏன்னா இப்போ நான் வந்து முன்னாடி சொல்லிட்டேன், நிறைய மீன் இருக்குது க்ளீன் பண்ணணும், லேட் ஆகும். நான் திரும்பவும் இதை சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த சிசரில் இந்த நடு முள்ளை வந்து இப்படி கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த கத்தியை வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்லாம்பெல்லாம் எடுத்துருங்க.
ம்.
பார்த்தா கை வெட்டி போடுங்க.
சரிடாம்மா, பார்த்து வெட்டுறேன்டாம்மா. என் பேத்தி எவ்வளோ அக்கறையாக சொல்லுது, கையை வெட்டிக்காதீங்க அப்போத்தானே.
<laughs> கிளி வேற தொடங்கு.
கட் பண்ணியாச்சு.
பரவாயில்ல
இந்த மாதிரி வாலை சிசர் வச்சு கட் பண்ணிவிடுங்க.
ம்.
தலையை வந்து நம்ம கை வச்சு தான் பிக்கணும். இப்படி பிச்சுட்டு அதே மாதிரி இந்த இடத்தையும் நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிடணும். நல்லா பார்த்துக்கிடுங்க.
ம்.
அவ்வளோதாங்க, மீன் சுத்தமாக ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஏன் அத்த, இது இந்த கண்ணு தலையோட போடுறீங்களா? தலைய எடுக்க மாட்டீங்களா?
எடுக்கலாமே. இப்போ அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
ம்.
தலையை வந்து நம்ம நிறைய பேர் வந்து தலை விரும்ப மாட்டாங்க.
ஆ, ஆ.
எனக்கு வந்து தலையோட போட்டால் பிடிக்கும். வறுத்தாலும் சரி குழம்புல போட்டாலும் சரி நல்லாயிருக்கும்.
அப்பத்தா வெட்டுறதப்பா.
ம்.
அதனால தான் தலையோட போடுறேன். இப்போ தலையை தேவையில்லைன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். தலையை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லா கம்ப்ளீட்டா அந்த கண்ணோட சேர்த்து தலைய கட் பண்ணிடலாம்.
ஆமாம், இந்த பாருங்கள், இப்படி கத்தரிக்கோலை வச்சு,
ஆ.
என்ன ஓ ஓ ஓங்குது.
கத்தரிக்கோலோ இல்லை கத்தியோ வச்சு, கத்தரிக்கோல் தான் ஈஸி நமக்கு.
ம்.
இந்த பாருங்கள், தலை தேவையில்லைங்கிறவங்க நம்ம தலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம்.
ம்.
பார்த்தீங்களா?
வெறும் அந்த பாடி மட்டும்.
ஆமாம், பாடி மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
சரி. ம். ஆமா, நெறைய பேர் அந்த கண்ணு, தல போடுறது பிடிக்காது நெறைய பேருக்கு.
ஆமாம், என்ன ஒன்று, மீன் தண்ணியில் கிடக்கணும்.
அப்பத்தா அப்பத்தா
ம். ஏன் அப்படி அத்த?
இதுவே நல்லா.
தண்ணியில தான் கிடக்கணும்?
அப்போ தான் அந்த ஸ்லாம்பெல்லாம் சீக்கிரமாக நம்ம எடுக்க முடியும்.
அப்பத்தா உங்களோட கை
செதில்லாம்
ஊறுனா தான்
தோற வச்சிருவீங்க.
இல்லைடாம்மா, நான் பார்த்து கட் பண்ணுறேன்டா தங்கம், நான் பார்த்தே செய்கிறேன்டா தங்கம்.
கை தோல உரிச்சிக்க போறீங்க.
இந்த மாதிரி செதிலெல்லாம் ஈஸியாக வரும்,
சரி. அது தண்ணியில ஊறி இருந்தா தான் செதில் ஈஸியா வரும்.
ஊறினா தான் வரும். இந்த இன்னொரு வாட்டி நான் தலையை கட் பண்ணி காமிச்சிக்கிறேன்.
ம்.
அவ்வளோதாங்க.
ஓகே.
இப்போ எல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் மீனெல்லாம். நம்ம இதை எப்படி கழுவி எடுக்கிறதுன்றதை பார்ப்போம். இந்த ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் உப்பு, உப்பு தூளாக இருந்தாலும் சரி கல் உப்பாக இருந்தாலும் சரி போட்டுட்டு நம்ம நல்லா இப்படி பரட்டி எடுத்துக்கணும். உராசி எடுத்துட்டோம்னா தான் அந்த கவிச்சி ஸ்மெல் இருக்காது.
உப்பு போதுமா சார்?
போடணும். இந்த மாதிரி நல்லா உராசி எடுத்துடணும். எடுத்துட்டு அப்புறமே தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். தண்ணி பிடிச்சி அலசி எடுத்துடுவோம். இனிமேல் தான் நல்லா க்ளீன் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ஒரு மீன் கையில் எடுத்துக்கிட்டு இந்த உள்ளே லைட்டாக சின்னதாக குடல் இருக்கும், ஏன்னா அது இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த குடல் இருக்கக்கூடாது. இதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா மீன் நல்லா சுத்தமாயிடும். பாருங்கள், நல்லா சுத்தமாக இருக்குல்ல. இந்த மாதிரி எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஒன்றும் கஷ்டம் இல்லை, சுத்தமாக இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா அலசி எடுத்துக்குவோம் மீனை. அலசும் போது நம்ம நல்லா அடித்து அலசணும், அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் போகும்.
அது வர மாட்டேங்குது.
நல்லா இந்த மாதிரி அலசணும், ஒரு 2-3 தடவையாவது அலசி எடுத்துக்கிறோம். பார்த்தீங்களா, வாங்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் மீன்.
குட்டி குட்டி மீச மீசையா இருக்கு.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.